அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி msk priya. உளவியல் ஆலோசனை, உளவியல் சிகிச்சை ஏன் என்று பெரும்பாலும் மனிதர்களுக்கு தெரியாதனுடைய விளைவு இன்று பிரச்சனைகள் அதிகமாகி அவள் அவர்கள் செயல் இழக்கும் நிலைக்கும் செயல் தடைகளுக்கும் ஏற்பட்டு அவர்கள் இயக்கமற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பது தான் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது உளவியல் சிகிச்சை ஏன் அவசியம், யாருக்கு அவசியம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் நம்ம உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு உங்களுடைய அறிவு பாதையை விரிவடைய செய்தால் நீங்களும் வெற்றியாளர்கள்தான். அதாவது உடலுக்கு வந்து ஒரு காய்ச்சல் வருது, ஒரு சளி பிடிக்குது, வயிற்றில் ஒரு பிரச்சனை இப்படின்னு சொன்னோம்னா அதற்கு டாக்டர்ஸ் இருக்காங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அது மருந்து சாப்பிட்றோம், சரியாயிடுது. இது வந்து நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுது. அதே மாதிரி மனசுக்கு வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து வெளிப்படையாக தெரியும், ஆனால் அது என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்போ அந்த தெரியாத நிலையில தான் நம்ம என்ன பண்ணிடுறோன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிடுறோம். நாங்கள் எங்கள் காலகட்டத்துல எல்லாம் நாங்கள் இப்படியெல்லாம் இருந்தோம், நீ இதை மாற்றிக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது, இல்லை ஒரு மாணவர் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறாங்க, படிக்கிறதுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லை எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க, கோவப்படுறாங்க, இந்த மாதிரி ஒரு செயல்பாடு இருக்குதுன்னா நாங்களாம் என்ன உங்கள் உடனே பெற்றோர்களோ மற்றவர்களோ, அதாவது பெற்றோர்களோ பாட்டி தாத்தா இப்படின்னு சொல்கிறவங்களோ உறவினர்கள்னு சொல்லக்கூடியவங்களோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ என்ன சொல்லிடுறாங்கன்னா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் என்ன இப்படியா இருந்தோம், எங்களையெல்லாம் அடித்து வளர்த்துனாங்க, எங்களையெல்லாம் திட்டி வளர்த்துனாங்க, உனக்கெல்லாம் எல்லாமே செஞ்சு கொடுத்ததுனால தான் நீ இவ்வளோ இதாக இருக்கிற, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லி அந்த குழந்தைகளின் பிரச்சனை என்னன்னு தெரியாமல் ஒன்று உங்களோட பிர உங்களோட அனுபவங்களை சொல்லிடுறீங்க, இல்லைன்னா நீங்கள் கஷ்டப்படுறத அந்த குழந்தைகளுக்கோ மாணவர்களுக்கோ நான் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்னு ஒரு செயல்பாட்டிலையும் நடைமுறையிலும் நீங்கள் காண்பித்து கொடுக்கறது அந்த குழந்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தை தன்னை மாற்றிக்கணுங்கிறது மாற்றிக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறான எண்ணம். அப்போது இந்த குழந்தைகள் எப்போ தான் இந்த மாணவர்கள் புரிஞ்சுக்குவாங்க, நான் கஷ்டப்படுறேன், என்னோடய வேதனை சொல்கிறேன், நான் கண்ணீர் விடுறேன், இத்தனையும் பண்ணுறேன், அந்த குழந்தைகள் வந்து செய்ய மாட்டேங்குது, அந்த மாணவர்கள் வந்து தன்னோட இஷ்டத்துக்கு மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் பெற்றோர்கள் புலம்பல் நிலை இன்று அதிகமாகி கொண்டே வருது.
அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, சிறு வயதிலிருந்தே உங்களுக்கு எது பெற்றோர்களாகிய உங்களுக்கு எது எதெல்லாம் கிடைக்கலையோ அது தன் குழந்தைகளுக்கும் தன் மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பெற்றோர்களின் அதீத அக்கறையும் அதீத ஆசையும் தான் அவர்களை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டது. அதாவது உங்கள் கால பெற்றோர்களாகிய உங்கள் காலத்தில் ஒரு பென்சில் வாங்கினா அது குட்டியாய் தூக்கி வீசுகிற வரைக்கும் யூஸ் பண்ணுவீங்க. அந்த குட்டியானாலும் கூட பத்திரப்படுத்தி உங்கள் நீங்கள் பெரிய வயசான வரைக்கும் கூட அதை வச்சுருப்பீங்க. ஆனால் இன்றைய மாணவர்களின் நிலை நீங்கள் அப்படி பழக்கவே இல்லை. ஒரு பென்சில் கேட்டால் ஒரு பாக்ஸே வாங்கி கொடுத்துறீங்க. ஏன்னா திரும்ப திரும்ப கடைக்கு போக முடியாது, அதனால் கிடைக்கிறப்ப வாங்கி வச்சுக்கோ, அம்மாகிட்ட கே அப்பாகிட்ட கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி, அத்தைக்கிட்ட கேட்டு வாங்கிக்கோன்னு சொல்லி அந்த குழந்தையை ஒன்று தேவைக்கு பத்து வாங்கி கொடுத்துட்றாங்க. அது உதாசீனப்படுத்துது. அதே மாதிரி தான் இவங்களுடைய நடத்தையில் ஒவ்வொரு குழந்தைகளும் மாணவர்களும் தன்னுடைய மனதிற்குள் படிக்க முடியாததினுடைய விளைவு, கவனிக்க முடியாது, அவங்கனால தொடர்ந்து படித்தா தலைவலிக்கும், அவங்கனால கவனிக்கவே முடியாது, அவங்களோட சிந்தனை வந்து தாறுமாறாக போயிட்டுருக்கும், யாராவது ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணும், அவங்கனால பேசாமல் இருக்க முடியாது. கிளாஸில் வந்து தொடர்ந்து எட்டு மணி நேரம் ஸ்கூல் அப்படின்னா அவங்கனால அங்கே ஒரு பீரியடு அப்படின்னு சொல்லக்கூடிய நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்துக்கு மேலே அவங்கனால உட்கார முடியாது, எந்திரிச்சு போகணும்னு தோணும். அவங்களோட சிந்தனைகள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம், வீட்டுக்கு போய் என்ன பண்ணலான்னு தோணும். இல்லைன்னா ஃப்யூச்சரில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஒரு கற்பனைக்கு போயிடுவாங்க. இல்லைன்னா அடுத்தது இன்னொரு சிந்தனை என்ன வரும்னா, எனக்கு இப்படியெல்லாம் என் ஃப்ரெண்டு சொல்லிட்டாளே, அம்மா இப்படி திட்டிட்டாங்களேன்னா உட்காந்து மனசுக்குள்ளே அழுதுகிட்டு இருப்பாங்க. ஆனால் கிளாஸ் பாட்டுக்கு நடந்துகிட்ருக்கும். இப்படி நான் ஸ்டாப்பாக அவங்க மைண்டில் வந்து ஓடிட்டே இருக்கிறதுனுடைய விளைவு அவர்களுக்கு செயல் தடையை உண்டாக்கும் அப்படிங்கிறது பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா நீங்கள் படி படின்னு சொல்கிறதுனால அந்த மாணவர்கள்னால படிக்க முடியாது. அப்போ அந்த மாணவர்களை ஏன் படிக்க முடியலைன்னா உளவியல் நிபுணர்களின் அதற்கான கற்றல் ஆய்வகத்தில் உங்களுடைய குழந்தைகள் ஏன் படிக்க முடியலை அப்படின்னா உளவியல் பகுப்பாய்வும் சிகிச்சைகளும் செய்கிறப்ப அவங்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட நினைவு பாதிப்பை உண்டாக்குதா, இல்லை நிகழ்காலத்தில் பெற்றோர்களோ மற்றவர்களோ திட்டினதினுடைய விளைவோ, இல்லை இவங்கனால ஒரு சூழலை சமாளிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்கங்கிற நினைவில் வாழ்ந்துட்டுருக்காங்களா, இல்லை ஃப்யூச்சரோட கற்பனையில் நான் இந்த கோர்ஸ் படிக்க போகிறேன், இப்படி ஃபாரின் போக போகிறேன், இதெல்லாம் பண்ண போகிறேன், இப்படி ஒரு போஸ்டிங்கில் போய் உட்கார போகிறேன்னு கற்பனையில் இருக்காங்களா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். எங்களுடைய நிறுவனத்தில் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சையில் சிகிச்சையில் கண்டறிந்த உண்மை சொல்லுவதும் சொல்லாததும். அப்போ சொல்கிறது எல்லாமே பிரச்சனைகள் அல்ல. அப்போ அந்த சொல்லக்கூடிய சொல்ல முடியாத அந்த செயல்கள் தான் இவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும், செயல்பட்டு கொண்டிருக்கும். அப்போ அந்த மாணவர்கள்னால படிக்க முடியாது, கவனிக்க முடியாது, கவனித்ததை நினைவுபடுத்த முடியாது, நினைவுபடுத்தினதை எழுத முடியாது. யாராவது ஏதாவது சொன்னால் கோவப்படுவாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, தான் சொன்னது மட்டுமே மற்றவர்கள் செய்யணும்னு நினைப்பாங்க, யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க, ஐசோலேட்டடாக இருப்பாங்க, யாராவது கூப்பிட்டா கூட எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, ஏன் சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு கோவப்படுவாங்க. அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் அந்த மாணவர்களிடத்தில் இருந்தால் அவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகள் தேவைங்கிறது பெற்றோர்கள் நீங்கள் புரிந்துக்கணும். அப்போ இந்த குல இந்த மாணவர்களை வந்து நீங்கள் படி படின்னு சொல்கிறதுனாலையோ, குளி குளின்னு சொல்கிறதுனாலையோ, நேரத்துக்கு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறதுனாலையோ அவர்களுடைய செயல்பாடு மாறாது. ஏன்னா உடல் சார்ந்த பாதிப்பு வேற, மனம் சார்ந்த பாதிப்பு வேறேன்னு பெற்றோர்கள் நீங்கள் புரிந்துக்கணும். அப்போ உடல் சார்ந்த வலிக்கு மாத்திரை எடுத்து கொடுத்து தண்ணி எடுத்து கொடுத்தா அது குடித்தா கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். ஆனால் மனம் சார்ந்தது வந்து அவங்களோட நாலேஜ் பாத் அப்படின்னு சொல்கிறோம். அவங்களுடைய அறிவு பாதை தொடர்ந்து எவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கு, அப்போ அவங்களோட அறிவு பாதையில் எந்தெந்த நினைவுகள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுது, எந்தெந்த நினைவுகள் அவங்கள ஆக்டிவேஷன் பண்ணாமல் டீஆக்டிவேஷன் பண்ணிகிட்ருக்குது, அப் இது போன்ற பாதிப்புகளை கண்டறிந்து மாற்றியமைக்கத்தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வளர்ச்சிக்கான உளவியல் சிகிச்சைகள் தேவைன்னு சொல்கிறோம். இது வந்து மருந்து கொடுத்து மாற்றவே முடியாது. இவங்களோட மன இயக்கத்தில் ஒரு செயல்பாடு செய்யாததுக்கான பல காரணங்கள் அவங்க மனசில் பதிய வச்சுருப்பாங்க. அப்போ அந்த காரணங்களை வந்து நீ சொல்லு சொல்லு சொல்லுன்னா அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா சொல்ல தெரியாது, சொன்னாலும் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ இந்த போ இது போன்ற பாதிப்புகள் உங்கள் மாணவர்களிடத்தில், அதாவது அவங்க காலையில் நேரத்தில் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, கோவப்படுறாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க, அதிகமாக ஸ்நாக்ஸு சாப்பிட்றாங்க, ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் தான் சாப்பிட்றாங்க, சாட் ஐட்டம் தான் சாப்பிட்றாங்க, வீட்டில் சமைக்கிறது சாப்பிட மாட்டேங்கிறாங்க, கோவப்படுறாங்க, தான் நினச்சதை உடனே செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஸ்கூலுக்கு போனால் ரெகுலராக போக மாட்டேங்கிறாங்க, அடிக்கடி லீவு போட்டுறாங்க, ஆனால் அதிகமான மதிப்பெண் மட்டும் எடுத்துடுறாங்க. அவங்கள எங்களால் திட்டவும் முடியல, ஏன்னா மார்க் எடுத்துடுறாங்கன்னு சொல்லி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அதை மீறி ஏதாவது சொன்னால் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எக்ஸாமுக்கு போக மாட்டேன்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் காய்ச்சல் வந்துடுது, ஸ்டமக் பிரச்சனை வந்துடுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு எனக்கு ஃப்ரெண்ட்ஸு பிரச்சனை, எனக்கு ஸ்கூலில் பிரச்சனை, என்னால் அங்கே போய் கோஆப்ரேட் பண்ண முடியல, எனக்கு இந்த சூழல் வேண்டாம், வேறு ஸ்கூல் மாற்று, இப்படி பல வகைகளில் உங்கள் மாணவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இவர்களுக்கு இவர்களுடைய அறிவு பாதையில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்பை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுதுதான் குடும்பம் என்ற சூழலிலும் சமூகம், அதாவது வெளியில் ஸ்கூல், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ், இந்த சமூகம் சுற்றுப்புற சூழலும் இவர்களினால் இணைந்து வாழ முடியும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். மாணவர்களுக்கு இன்டர்நேஷ்னல் லேர்னிங் என்ற தெரப்பியூட்டிக் கைடன்ஸும், அதை விட அடுத்தது கார்ப்பரேட் ஃபிட்னஸ் ஃபோரம் அப்படிங்கிறதும், இது போன்ற வளர்ச்சிக்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான முந்நூற்றி ஐம்பது ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் சைடில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.